நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஊருக்குள்ள ஒரு பழமொழி உண்டு, அன்னையப்பன் சாவான் திண்ணையப்பன் காலியாவும்னு. அதே மாதிரி annamalai எப்பம் போவாரு, தலைவர் பதவி எப்ப கிடைக்கும்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே பல பேர் அண்ணாமலையுடைய இந்த மாநில தலைவர் பதவியை குறி வச்சு காத்திருக்காங்களாம் அப்படின்னு நமக்கு ஒரு சோர்ஸ் வந்தது. என்னடா அது, அண்ணாமலைக்கு மாநில தலைவர் பதவியை பிஜேபியில் இருக்கிறவங்க குறி வைக்கிறாங்களா? அப்ப annamalai annamalai மத்திய அமைச்சராக போகிறார். மத்திய அமைச்சராகும் annamalai, மோடியின் அமைச்சர் பட்டியலில் இடம் பிடித்த annamalai, அண்ணாமலைக்கு முக்கிய பதவியா, அண்ணாமலைக்கு முக்காத பதவியா அப்படின்னு இப்பவே உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே ரெண்டு பிரிவா, நாலு பிரிவா, எட்டு பிரிவா, பன்னெண்டு பிரிவா, பதினாறு பிரிவா, இல்ல இல்ல
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நாற்பத்தெட்டு பிரிவா பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள குழு குழுவா இருக்காங்க. இந்த நாற்பத்தெட்டு பிரிவுகளும் நாற்பத்தெட்டு முறையில போட்டி போடுது. ஒரு பக்கம் ஹெச் ராஜா டீமு, இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் டீமு, இன்னொரு பக்கம் கருப்பு முருகானந்தன் டீமு, இன்னொரு பக்கம் வானதி சீனிவாசன் டீமு, இன்னொரு பக்கம் annamalai டீமு, இன்னொரு பக்கம் பொன் ராதாகிருஷ்ணன் டீமு, இன்னொரு பக்கம் அஸ்வத்தமன் டீமு, இன்னொரு பக்கம் நம்ம டானு கல்யாண ராமன் டீமு. இப்படி பல டீமுகள் பாரதிய ஜனதா கட்சிகள் இருக்கு. அந்த எல்லா டீமுக்கும் மத்தியில ஒருத்தர் இருக்காரு. யார் அப்படின்னா, வெளியே உள்ள ஆயிரம் பேர் இருந்தாலும் வெளியே ஒருத்தர் இருக்காண்டா, தின்னுக்கு தின்னுக்கு தின்னு தின்னுக்கு தின்னுக்கு தின்னு தின்னுக்கு தின்னுக்கு தின்னு தினா அப்படிங்கிற மாதிரி கேடி ராகவன். இந்த எல்லா புள்ளியும் இணைக்கிறது இந்த அன்பு, இவங்க எல்லாத்தையும் வாழ்க்கை இணைக்கிறது ராஜன் மகள, அது மாதிரி எல்லாரும் இணைக்கிற ஒரு புள்ளி K T Raghavan. K T Raghavan, Nirmala Sitharaman, Vanathi Srinivasan, Tamilisai Soundararajan, Pon Radhakrishnan, Nainar Nagendran, Karuppu Muruganandam, Bharatiya Janata கட்சியில் annamalai தவிர்த்து அத்தனை பேரையும் இணைக்கிற ஒரு புள்ளியாக கே டி ராகவன் இருக்காரு. கே டி ராகவன் பழிவாங்கப்பட்டதுனாலையும் கே டி ராகவனுடைய அரசியல் வாழ்க்கையை படுகொலியில தள்ளினாலையும் அண்ணாமலையை காலி பண்றதான் என்னுடைய ஒரே வழின்னு சொல்லி அவரு பெத்த தாயிட்ட சபதம் பண்ணிட்டு வந்தாரா இல்லையோ, சபதம் பண்ண குறையாக அண்ணாமலையை காலி பண்றதுக்கு அவர் நிற்கிறாரு. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை பாராளுமன்றத்தில் இடம் பிடிக்காமல் போனதற்கும், annamalai சொந்த தொகுதியிலே தொகு தோத்து போனதற்கும், ஒரு அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணி வரவிடாம தடுத்து தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மீண்டும் நாற்பது சீட்டு போனதற்கும் மிக முக்கியமான காரணமே annamalai தான். annamalai மட்டும் இல்லாம இருந்திருந்தா அதிமுக பாஜக இந்த பத்து கட்சி கூட்டணி அமைஞ்சிருக்கும், திமுகவுக்கு பின்னடைவா மாறி இருக்கும், பாஜகவும் மேல வந்திருக்கும். இப்படி இருநூத்தி நாற்பது தொகுதியில மட்டுமே பிடிச்சு நீங்க தனிப்பெரும்பான்மை இழந்து இந்த பக்கம் நிதிஷ்குமார், இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடுன்னு சொல்லி ரெண்டு பேரும் தோல்ல கை போட்டுட்டு மோடி கிட்ட பேசி மோடி தொங்கி போய் உட்காராத அந்த நிலை உருவாயிருக்கும். அப்படி காலரை தூக்கி விட்டுட்டு தமிழ்நாட்டில் வந்து பத்து சீட்டை பத்து சீட்டை உங்களுக்கு பிடிச்சு கொடுத்துருக்கோம், எல்லாத்துக்கும் இந்த பையன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. ரிப்போர்ட்டை பார்த்தவர் சரி இப்போ என்ன செய்யணும்னு சொல்றீங்க? ஏங்க இங்கே வேணாம்ங்க, இவன் இருந்தான்னா நமக்கு இந்த வேணாம்னே, இவன் நமக்கு வேணவே வேணாம், இவனை உள்ள விட்டோம்னா இந்த குடும்ப நாசமாக இருக்கிற மாதிரி இவனை விட்டோம்னா தமிழ்நாட்டில் பாஜகவை நாசமாக்கிடுவான். கஷ்டப்பட்டு பொன் ராதாகிருஷ்ணன் தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாரும் வளர்த்தெடுத்தாங்க. நீங்க பதினெட்டு முறை வந்துட்டு போயிருக்கீங்க. நீங்க ஜக் ஒக்கி புயலுக்கு கூட வரல, கஜா புயலுக்கு வரல, தானே புயலுக்கு வரல, வரதா புயலுக்கு வரல, சென்னை பெருவெள்ளத்துக்கு வரல, எதுவுமே வரல. ஆனா ராமேஸ்வரத்தை தீர்த்தெடுக்க வந்தீங்க, விவேகானந்த பார்ல வந்து உருள் உருன்னு உருண்டிங்க, இந்த பக்கம் ஜக்கியை பார்த்துட்டு போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு போனீங்க. இப்படி உங்களை வந்து நடையா நடக்க விட்டு ரோட் ஷோ விட்டு உங்களை வந்து ஏதோ வந்து சன்னி லியோன் லெவலுக்கு உங்களை இறக்கி வந்து தமிழ்நாட்டில் நடக்க விட்டோம். அப்படி நடக்க விட்டும் கூட ஓட்டு வரல. அதுக்கு ஒரே ஒரு ஆள் தான், இவன் தான் காரணம். இவனை வச்சிருந்தா நம்ம சோழியை முடிச்சிருவான். நீங்கள் நடையா நடந்து உங்கள் நரம்பெல்லாம் தேஞ்சாலும் கூட தமிழ்நாட்டில் பாஜக தலையீழுன்னு தண்ணி குடிச்சா கூட தாமரை மலராது, மலரும் மலரும் என்று மணப்பால் குடித்தாலும் மயிலும் மலராது தாமரை என்று சொல்ல வச்சிருவாங்க. அதனால நம்பாதியே வேணாம் அப்படிங்கிற லெவலுக்கு சொல்லியிருக்காங்க. சரி என்னதான்ப்பா செய்யறது? அவர் தான் நாலு வருஷம் நமக்காக வந்து ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு வந்து, அவர் விட்டுட்டு வரல, விட்டுட்டு வர சூழலுக்கு தள்ளப்பட்டாரு, விட்டு வந்திருக்காப்புல, இவ்வளவு பண்ணியிருக்காப்லையப்பா, நாலு வருஷமா அவரும் வந்து நடைபயணம் போயிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காப்புல. நம்ம திடீர்னு வர தூக்க முடியுமா? திடீர்னு தூக்கணும் அவருக்கு யா யாரை போடுறது? நயினார் நாகேந்திரனை போடுறதா? அவரை போட்ட ஒரு குறிப்பிட்ட சமூகம் பீங்க. சரி வானதி சீனிவாசனை கொண்டு வரலாமான்னு பார்த்தா ஏற்கனவே அவங்க எம்எல்ஏவா இருக்காங்க. பிஜேபியை பொறுத்தளவில் ரெண்டு பொறுப்பில் ஒருத்தர் இருக்கக்கூடாது. அவங்க வந்து மகளிர் அணி பொறுப்பாளரும் இருக்காங்க. சரி என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தங்கம் இருக்கு, பக்கத்தில் இருக்கு, ஏற்கனவே பிஜேபியை வளர்த்தது, இந்த எல்லா புள்ளியும் இணைக்கிற புள்ளி, எந்த பெரிய லெவலில் கட்சிக்காரங்க மத்தியில் கெட்ட பேர் இல்லாமல் இருக்கு, அவங்களுக்கு ஒரு பெரிய டீம் கிடையாது, அவங்க தான் கவர்னராக இருக்காங்களே, கவர்னர் தான், அதான் ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாங்கல்ல, இந்த தடவை தோத்து வேற போயிட்டாங்க. அவங்கள ஆக்குங்க, அவங்கள ஆக்குனாதான் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதனால அவங்கள தமிழிசை சவுந்தரராஜனை தலைவராக்கிட்டு அப்ப இவரு இவரை நீங்க வந்து எங்கேயுமா பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தான் மத்திய இணையமைச்சர் பதவி, மத்திய துணை அமைச்சர் பதவி ஏதாவது ஒன்று வச்சிருப்பீங்கல்ல, ஒரு ஒரு போடு கருப்பட்டி ஒன்று வச்சிருப்பீங்க இல்லையா, அதை மாதிரி ஒன்று கொடுத்துருங்க அப்படின்னு இருக்காங்க. சரி அதை கொஞ்சம் யோசிப்போம் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காராம். அதனால annamalai அவர்கள் மத்திய அமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை annamalai மத்திய அமைச்சர் ஆயிட்டாருன்னா யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, யூடியூப் சேனல்களுக்கும் தமிழ்நாட்டுடைய மீடியாவுக்கும் கொண்டாட்டம். ஏர்போர்ட்ல உள்ள போன உடனே கொண்டு போய் annamalai வாய்க்குள்ள மைக் வச்சிருவாங்க. நல்லா வாய் இனிமேல் தமிழ்நாட்டு மீடியாவோட வா பஞ்சு வந்து மைக்கு பஞ்சே annamalai வாய்க்குள்ள தான் இருக்கும், கொண்டு போய் நீட்டிடுவாங்க. இப்படி தான் வந்து ஏற்கனவே பொன் ராதாகிருஷ்ணன் எந்த நேரமும் பேட்டி. அப்புறம் நாராயணன் நாராயணசாமி இருந்தார் இப்போ புதுச்சேரியில் காங்கிரஸ்ல, அவர் எந்த நேரமும் பேட்டி. மத்திய அமைச்சரோட ஒரே வேலை ஏர்போர்ட்ல ஏறணும்னு பேட்டி கொடுக்கறது மட்டும்தான். annamalai சும்மாவே காலையில் ஒரு பேட்டி, மத்தியானம் ஒரு பேட்டி, சாயந்தரம் ஒரு பேட்டி சொல்லி அவர் போட்டி போகிற அளவுக்கு பேட்டி கொடுப்பாப்புல. மத்திய அமைச்சராக வேற ஆயிட்டாருன்னா ஏர்போர்ட்லேயே சேரை போட்டு உட்காந்துருவாப்புல முழு நேரமா, வாங்க எல்லாரும் வாங்க கடையை விரிச்சாச்சா அப்படின்னு.
எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு சொல்லவே இல்லையா சார்?
நோ மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
சொல்லுங்க சார்.
இதற்கு அச்சாரம் போடும் விதமாக அக்கா தமிழிசை அவர்களும் நேற்று கண்டிச்சிருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் திமுகவுடைய ஐடிவிங்க கண்டிச்சாங்க, நீ வந்து என்னை வந்து பரட்டுன்னு எழுதுற, நான் பரட்டையா இருந்தாலும் நான் ஒரிஜினல் அப்படின்ட்டாங்க. இதை விட கேவலம் உலகத்திலே கிடையாது. அதாவது சோத்துலையும் அடி வாங்கியாச்சு சேத்துலையும் அடி வாங்கியாச்சுங்கிற மாதிரி நான் பரட்டையா இருந்தாலும் ஒரிஜினல், சிறுசா இருந்தாலும் என்னோட தாக்கும் அப்படிங்கிற மாதிரி பரட்டையா இருந்தாலும் ஒரிஜினல்ரா நீ வந்து சொல்லாம சொல்லிட்டாங்க ஏதோ ஒரு மேட்ரை. அப்போ அவங்க திமுகவுடைய ஐடி விங்க எந்த அளவுக்கு டார்கெட் பண்ணி பேசினாங்களோ அந்த அளவுக்கு பாஜகவோட ஐடி விங்க பேசினாங்க. annamalai அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய பாஜகவோட IT wing என்பது ஒரு ஆபாச IT wing என்பதை சொல்லாமல் தமிழிசை சொன்னாங்க. நீங்க வந்து நான் பாஜகவோட முன்னாள் தலைவராக எச்சரிக்கிறேன், பொது வழியில அறியப்பட்ட தலைவர்களை நீங்கள் ஆபாசமாக அசிங்கமாக எழுதக்கூடாது, இது வன்மையான கண்டனங்கள் என்று தன் கண்டனத்தை பதிவு செஞ்சார். இன்னைக்கு காலையில வானதி சீனிவாசன் அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜனும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை வானதி சீனிவாசன் தமிழிசையுடைய ஆதரவாளர்கள், அதே போல அண்ணாமலைக்கு எதிராக பாஜகக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சேர்ந்து பகிர்ந்தாங்க. வந்துட்டாங்கயா, சிங்கம் ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சியா, பெண் சிங்கங்கள் கூடிருச்சியா, இனி அண்ணாமலைக்கு ஆப்பு விடுன்னு சொல்லி அப்ப அண்ணாமலையாலேயே பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல பேர் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, ஓட்டுக்கு கொடுக்க வச்சிருந்த பணத்தை போட்டு கொடுத்ததால பாதிக்கப்பட்டாங்க. நாம தலைவராயிருவோம் அப்படின்னு இருந்த கனவுல மண்ணள்ளி போட்டதுனால பாதிக்கப்பட்டாங்க. நமக்கு சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தவங்களுக்கு அதுல மண்ணள்ளி போட்டு பாதிக்கப்பட்டிருந்தாங்க. பிஜேபி அதிமுக கூட்டணி வந்துடும், அதுல நம்ம எப்படியும் எம்பி ஆயிருவோம் அப்படின்னு எம்பி கனவோடு இருந்து பாதிக்கப்பட்டாங்க. இதுல அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவியோட கனவு இருந்துச்சான்னு தெரியல. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில பல பேருக்கு மத்திய அமைச்சர் பதவி கனவு இருந்திருக்கு. ஊருக்குள்ள ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நான் மட்டும் இந்த தேர்தலை ஜெயிச்சேன்னா மத்திய அமைச்சர், அவனுக்கு நீ ஓட்டு போட்டேன்னா அவன் நம்ம ஆட்கள்ல எம்எல்ஏ தான், ஆனா நான் நம்ம ஆள்கள்ல மத்திய அமைச்சர், ஹோம் மினிஸ்டர், மோடி என் நம்பர், மோடி நம்பர் என்கிட்ட கொடுத்துருக்காரு, கொடுத்துட்டாரு, நம்பரை கொடுத்துட்டாரு, எப்போனாலும் கூப்பிடுன்னு சொல்லியிருக்காரு. நான் மோடிட்ட நேரடியாக பேசுவேன். மத்திய அமைச்சராக போயிட்டோம்னா நமக்கு டெல்லியில் ஒன்று நமக்கு ஆஃபீஸ் கிடைச்சிரும், அங்கே போய் உட்காந்துடலாம், எல்லா வேலையும் நமக்கு பண்ணி கொடுத்துடலாம், நமக்கு மேலேருந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருவேன், நம்ம சமூகத்தை கொண்டு மேலே போய் சேர்த்துருவேன் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டிருக்காரு. அப்படி இருந்தும் ஜெயிக்கலை. இன்னொருத்தர் அவரும் அதே மாதிரி கேட்டிருக்காப்புல, ஏங்க நம்ம ஊர்லேருந்து ஒரு மத்திய அமைச்சர் அங்கே போனால் நமக்கு பெருமை தானே, ஒட்டுமொத்தமாக நம்ம ஊருக்கே பெருமை, அப்போ நீங்கள் எனக்கு ஓட்டு போடுவீங்களா, நீங்கள் அவனுக்கு ஓட்டு போடுவீங்களா, அதனால மத்திய அமைச்சர் ஆக போகிறேன், அதனால தான் நான் எம்எல்ஏ, ஐயோ சொல்லிட்டேனே உண்மையா, எம்எல்ஏ பதவியை கூட நான் போனாலும் பரவாயில்ல, நான் எம்பி ஆகி மத்திய அமைச்சர் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, கட்சியே போனாலும் பரவாயில்ல, நான் ஜெயிச்சா மத்திய அமைச்சர், ஜெயிச்சா மத்திய அமைச்சர் சொல்லிட்டாருயா, ஜி சொல்லிட்டாரு, நட்டாஜியும் பார்த்துட்டேன், அமித்ஷாஜியும் பார்த்துட்டேன், மோடிஜியும் பார்த்துட்டேன், மூணு ஜியும் சொல்லிச்சு, த்ரீ ஜி சொல்லிச்சு, அதனால எனக்கு ஜெயிச்சா நான் ஃபோர் ஜி அப்படின்னு இருக்காப்புல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்படி திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனின்னு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா போய் பல பேர் சொல்லி நாங்கள் மத்திய அமைச்சர் ஆக போறோம்னு சொல்ல, அந்த மத்திய அமைச்சர் கனவுல அருளோடு மண்ணள்ளி போட்டிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். போங்கடா நாசமா போங்கடா அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இப்போ மத்திய அமைச்சர் பதவி கிடையாது. இதுல பாஜகக்குள்ள ஏற்கனவே பூர்வீகமா இருப்பாங்க இல்லையா, நாங்களாம் பரம்பரை பாஜகடா அப்படின்னு அந்த கும்பல் ஜெயிச்சாலும் தோத்தாலும் நாங்கள் மத்திய அமைச்சர் ஆயிடுவோம். பாருங்க, அப்படி ஒரு லாபி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், டெல்லி லாபி. அமித்ஷா மகன் ஜெய்ஷாட்ட பேசுறியா, ஷாட்ட பேசுறியா, ஜெய்ஷா லேடன் பின் லேடன் அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு கும்பல் பிஜேபிக்கு சுத்திக்கிட்டு இருக்கு. ஜெய்ஷாவை எனக்கு தெரியும், அமித்ஷாவை தெரியும். இதுல ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், ராம்நாத் கோவிந்துடைய மனைவி வந்து எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம், அவங்க என்னை கொழுந்தன் தான் கூப்பிடுவாங்க. ராம்நாத் கோவிந்தோட தம்பி எனக்கு ரொம்ப நெருக்கம். ராம்நாத் கோவிந்துக்கு தம்பி இருக்காரான்னு தெரியல, ஆனால் அவன் தம்பி இருக்கிறதா சொல்லி இங்கே பல இடத்துல சீட்டிங்க போட்டிருக்காங்க. இப்படி ஒரு கும்பல் பிஜேபிக்குள்ள எப்பவுமே தெரியும். நான் எந்த கட்சி பிஜேபி மட்டும் இல்லை, காங்கிரஸ் இருந்தால் காங்கிரஸில் வந்து எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியுமாங்க, இங்கே பிஜேபி இருந்தால் பிஜேபி தெரியுமாங்க. அப்படி அமித்ஷாவை தெரியும், ஜெய்ஷாவை தெரியும், அதானியுடைய நேரடி டீலிங் நம்மகிட்ட இருக்கு. அவர் நம்ம பெட்டி கடை வச்சுக்கிற அண்ணாச்சி மாதிரி, ஆனால் அதானி அவர் இருக்கிற ரேஞ்சுக்கு இவங்க வந்து அதானிகிட்ட பேசுறீங்களா, நீங்கள் லோன் வாங்கி தரேன், நானும் வாங்கி தரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த பேங்க்ல வாங்குவீங்க நீங்கள்? வந்து ஸ்டேட் பேங்கா? இல்லை இல்லை, Indian bank, no no no, H D F C, ஐயோ, I C I C I, no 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 no. ஏங்க இது நம்ம பஜாஜ் ஃபைனான்ஸா? இல்லைங்க, எங்க ரிசர்வ் பேங்க்ல. ரிசர்வ் பேங்க்ங்கிறது ஒரு பேங்குன்னு நம்பிக்கிட்டு இவங்க லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்காங்க பிஜேபியில். அப்போ எந்த அளவுக்கு இருப்பாங்க? ஐயோ, இப்படிலாம் நம்பி அதை வந்து பணத்தை பறிக்கக்கூடிய ஒரு பெரும் கும்பலே சுற்றிக்கிட்டு இருக்கு. இதற்கு மத்தியில தான் தமிழ்நாடு பாஜகவை வளர்க்கணும் அப்படின்னா ஒரு புது தலைவர் தேவைப்படுறாரு. அதனால annamalai யை தூக்கிட்டு தமிழிசையை போடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு தலைமை வந்திருப்பதாக ஒரு செய்தி சுத்துது. அப்படி நடந்தா வரவேற்கலாமா வரவேற்க கூடாதா, அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பண்ணுங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.